Praise the Lord. தேவனுடைய கரத்தின் ஆராதனைக்காக உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றேன். எல்லாரும் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இப்பொழுது ஆரம்ப ஜெபத்தை அன்பு சகோதரன் யேசுதாஸ் அவர்கள் ஏறெடுப்பார்கள்.
Praise the Lord. எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசித்து வழிநடத்தி வருகிற அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளுக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இன்று எங்களுடைய வாழ்க்கையில் தேவைகளை கர்த்தர் சந்திக்கும்படியாக செபிக்கிறோம். இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதங்களை கட்டளையிடுங்க. நாங்கள் போகிற வருகிற வழிகளிலெல்லாம் தூதர்களை கொண்டு காவல் செய்து எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. கைட்டு சேர வேலைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுங்க. நல்ல வருமானங்களை கொடுங்க. போகிற வருகிற வழிகளெல்லாம் உமது தூதர்களை கொண்டு பாதுகாத்து எங்களை இந்த நாளை வழிநடத்தி செல்வன்மா செபிக்கிறோம். அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து தாங்க. இந்த நாளிலும் பிறந்த நாளை கொண்டாடுகிற அன்பு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும். திருமண நாளை கொண்டாடுகிற அன்பு குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் கிருபை பாராட்டும். இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. காலை முதல் இரவு நேர வரையிலும் கண்ணின் கண்ணிமை போல பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
நன்றி பிரதர். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் ஊழியங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இந்த இணைப்பை நடத்த கர்த்தர் கொடுத்த உங்களுக்கு கிருபைக்காக கோடான கோடி நன்றிகள். இப்பொழுதும் நாம் அனைவரும் கண்களை மூடி ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கலாம். நன்றி சுவாமி, கர்த்தாவே உமக்கு நன்றி அப்பா. இந்த நல்ல காலை வேளையிலும் உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் நல்லவரும் வல்லவரும் போதுமான தேவனுமாயிருக்கிறீர் ஆண்டவரே. கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவர் கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் சுவாமி, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலும் உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த நாளிலும் கர்த்தருடைய கிருபை இப்பொழுதும் ஆண்டவரே எங்கள் மீது வந்து அமரும்படியாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, நீர் எங்கள் மீது இரக்கமாயிருக்கிற தேவன், மனதுருக்கம் நிறைந்த தகப்பனாயிருக்கிறீர். கலங்காதே திகையாதே என்று தேற்றக்கூடிய ஒரே அன்பின் தேவன் நீர் மாத்திரமாயிருக்கிறீர் சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய சூழ்நிலைகள் எங்களுக்கு விரோதமாயிருந்தாலும் ஆண்டவரே எங்களுக்கு இரக்கம் பாராட்டி எங்கள் பட்சத்தில் இருக்கிற நீர் இருக்கும் பொழுது ஆண்டவரே நாங்கள் பயப்பட மாட்டோம், கலங்க மாட்டோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய ஆண்டவரே காரியங்கள் வாய்க்க பண்ணும்படியான ஒரு பிரசன்னத்தை நீர் இப்பொழுது தருவீராக கர்த்தாவே. ஏசப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அநேகர் பார்க்கும் பொழுது ஆமா, இந்த கடலில் இந்த படகு மூழ்கி போயிரும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் புயலும் வராது, அது மூழ்கியும் போகாது.
கரைக்கு சேரும்படியான ஒரு கிருபையை நீர் இந்த காற்றுகளுக்கு கொடுப்பீராக கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த படகு எப்பொழுதும் மூழ்கி போகாததாய் கர்த்தர் ஆண்டவரை பாதுகாக்கக்கூடியவராய் இருக்கிறீர் என்பதை அநேக கண்கள் காணும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக, கிருபை செய்வீராக தகப்பனே. ஆண்டவரே, பானீர் மோசேயோடு இருந்தது போல யோசுவாவோடும் இருந்தீர் ஆண்டவரே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கடைசி முடிவு பரியந்தமும் அவங்களோடு இருந்த தகப்பன் எங்களோடு இருங்க தகப்பனே. எங்களுடைய சூழ்நிலைகள் மாற்றங்களாய் இருக்கலாம், ஆனால் மாற்றி போடக்கூடிய கர்த்தர் நீர் எங்களோடு இருக்கிறீர் ஆண்டவரே. உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் நீர் எங்களுக்குள் இருக்கிற நீர் பெரியவராய் இருக்கிறீர் சுவாமி. நன்றி, நன்றி. நாம் இப்பொழுது ஒரு பாடலை பாடி தேவ நாமத்தை மகிமைப்படுத்தலாம்.
நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. மலைகளை தாண்டிடுவே, கடும் பள்ளங்களை கடந்திடுவே. மலைகளை தாண்டிடுவே, கடும் பள்ளங்களை கடந்திடுவே. சதிகளை முறியடிப்பே, சாத்தானை ஜெயித்திடுவே. சதிகளை முறியடிப்பே, சாத்தானை ஜெயித்திடுவே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே.
நன்றி சகோதரி. சகோதரி ராஜேஸ்வரி அவர்கள் பாடலை பாடினார்கள். தேவன் அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் அவர்களின் ஊழியங்களையும் ஆசிர்வதிப்பாராக.
ஆமேன். நீர் என்னோடு இருக்கும் பொழுது ஆண்டவரே எந்நாளும் எங்களுக்கு வெற்றியாய் இருக்கிறது கர்த்தாவே. ஏசப்பா, அந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா நாங்கள் கலங்காமலும் திகையாமலும் எங்களுடைய வாழ்க்கை எதிர்காலங்கள் ஆண்டவரே சீரும் சிறப்புமாக இருக்க கர்த்தர் எங்களோடு இருந்து நடத்துங்க. கலங்காதபடி இருங்கள் பிரியமானவர்களே, உங்களோடு கர்த்தர் இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று தேவன் யோசுவாக்கு வாக்களித்தது போல உங்களுக்கும் வாக்களிக்கிறார். இந்த காலை வேளையிலே என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். எல்லா நேரங்களிலும் யார் உன்னை ஒதுக்கினாலும் வெறுத்தாலும் தள்ளினாலும் நான் உன்னை விட்டு விலகுவதில்லை என்று அவர் வாக்களிக்கிறார். உங்களை நேசிக்கிற தேவனை நோக்கி பாருங்கள். ஆனாலும் நீங்கள் நேசிக்கிறவர்கள் கைவிட்டு விடுவார்கள், அவர்கள் மறந்து போய்விடுவார்கள். ஆனால் ஒரு நாளும் கடைசி பரியந்தமும் மறவாதவராயும் விட்டு விலகாதவராயும் நாளும் எப்பொழுதும் எங்களோடு இருந்து நடத்துகிற கர்த்தருக்கு கோடான கோடி நன்றிகள் என்று சொல்லி அனுதினமும் அவரோடு இசைந்து நடங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. கண்களை மூடி இறுதி ஜெபத்தை ஏறெடுக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல வேளையிலும் ஆண்டவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் உம்மை துதிக்கும்படியாய் நீர் கொடுத்த கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. ஜெபித்த ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிங்க, இன்னும் எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. இன்னும் அநேக காரியங்களில் ஆசீர்வாதமானவர்களாய் மாற்றி ஆண்டவரை வழி நடத்தி ஆண்டவரை இன்னும் அதிகமாய் ஆண்டவரை கோடி கோடியாய் உமக்கு நன்றி சொல்லுகிற அற்புதங்களையும் அதிசயங்களையும் இவர்களுடைய வாழ்க்கையிலே நீர் செய்வீராக. தேவனுடைய கரத்தில் ஆண்டவரை நாங்கள் இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் நீர் பதில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் தருவீராக. ரெட்டிப்பாய் ஆசீர்வதிங்க. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வேலைக்கு செல்கிறவர்களை ஆசீர்வதிங்க. மறுபடியும் ஆண்டவரை அனைவரையும் சந்திக்க கர்த்தர் கிருபை தருவீராக கர்த்தாவே. அப்படியா இந்த தேவனுடைய கரத்தில் துதிக்கும்படியாய் துதி ஆராதனைகள் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காய் உமக்கு கோடி கோடி நன்றிகள் சுவாமி. எங்களோடு இருந்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.